ஓம் மகா கணபதியே போற்றி. வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. ஆகையினால நம்மளும் இந்த புத்தகத்திலிருந்து விநாயகர் பாடல் எடுத்திருக்கிறோம். திருமூலர் பாடிய பாடல். இதில் கொடுத்துருக்க பாடலில் 4வது நம்பர் பாடலை பாடுறேன், கேளுங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இந்த பாடலை கவனிச்சின்னா முதல்ல என்ன சொல்றார்? ஐந்து கரத்தனை. பிள்ளையாருக்கு 4 கரங்கள் இருக்கு, ஒரு தும்பிக்கை இருக்கு. ஆகையினால ஐந்து கரங்கள், ஐந்து கரத்தனை. ஆனை முகத்தனை, அவர் யானை வடிவம், ஆனை முகத்தனை. இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. இந்தின்ன சந்திரன், இந்தின் இளம்பிறை சந்திரனோட மூன்றாவது பிறை, இளம்பிறை தானே, மூன்றாவது பிறை தான் இளம்பிறை. அது போல இருக்கிற எயிற்றனை, எயிறு அப்படின்னா தந்தம். எப்படி மூன்றாவது பிறை ஒரு மாதிரி வளைஞ்சு இருக்குமோ அந்த மாதிரியான தந்தத்தை உடையவர். இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. நந்தி மகன் தனை, நந்தின்றது சிவபெருமானோட இன்னொரு பெயர். நந்தி மகன் தனை, சிவனுடைய மகன், சிவபுதல்வன், நந்தி மகன் தனை. ஞான கொழுந்தினை, அவர் ஞானமே வடிவானவர், ஞானத்துக்கு கொழுந்து. எப்படி ஒரு மரம் வளர்ந்து வளர்ந்து துளுத்து துளுத்து மேலே போகும்போது அது கடைசியில் இருக்கோ, அந்த மரம் ஃபுல்லாக நீங்கள் ஞானமாக நினைச்சினீங்கன்னா அடிபாகத்திலிருந்து ஞானம் வளர்ந்து வளர்ந்து துளுத்துட்டே இருக்கு. அந்த மாதிரி ஞான கொழுந்தா இருக்க, அதுக்கு ஒரு எல்லையே இல்லை. ஞான கொழுந்தினை புந்தியில், மனதில், புத்தியில், உள்ளத்தில் வைத்து அடி, அவருடைய திருப்பாதங்கள், திருவடிகள் அடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. அவர் ஞான கொழுந்து அப்படின்றதுக்கு நம்ம ஒரு உதாரணம் பார்க்கலாம். மகாபாரதம் எல்லாருக்கும் தெரியும். இந்த மகாபாரதம் 5வது வேதமா போற்றப்படுகிறது. மகாபாரதத்துக்கு ஆசிரியர் யாரு? வேதவியாசர். அந்த வேதவியாசர் யாரு? நம்ம சாட்சாத் மகாவிஷ்ணுவோட அம்சம். அவருக்கு சிந்தனை திறன், திங்கிங் பவர் ரொம்ப ஸ்பீட். அந்த திங்கிங் பவருக்கு ஏற்ற மாதிரி அவர் எழுதணும் மகாபாரதம் எழுதுறதுக்கு. ஆகையினால் அவர் ஒருத்தர் தேடினார், பிள்ளையார்கிட்ட போனார். பிள்ளையாரும் ஒத்துண்டார் எழுதுறதுக்கு.
பிள்ளையார் என்ன சொன்னார்? ஒரு கண்டிஷன் போட்டார். நான் எழுதுறவங்களுக்கு ஆனால் தடங்கள் இல்லாமல் நீங்கள் சொல்லிகிட்டே வரணும். வேதவியாசர் ஒத்துண்டார். வேதவியாசரும் ஒரு கண்டிஷன் போட்டார். அவர் என்ன கண்டிஷன் போட்டார்? நீங்களும் புரிஞ்சுட்டு தான் எழுதணும், புரியாமல் எழுதக்கூடாது. பிள்ளையாரும் ஒத்துண்டார். வேதவியாசர் சொல்லும்போது சில சமயத்தில் அவருக்கு அந்த பாயிண்ட்ஸ்லாம் வரணும் அப்படின்னு திங்க் பண்ணுறதுக்கு டைம் தேவைப்படுதுன்னா வேதவியாசர் அங்கங்கே கொஞ்சம் கஷ்டமான கடினமான வேர்ட்ஸை போட்டு விட்டுருவார். ஸோ that Pillaiyar கொஞ்சம் டைம் எடுத்து யோஜனை பண்ணி எழுதணும், அப்படி போட்டு விட்டுருவார். இது மகாபாரதம் எழுதணுமே, பெரிய காவியமாச்சே. அதனால பிள்ளையார் என்ன பண்ணார்? அவரோட தந்தத்தையே எழுதுகோல பயன்படுத்தினார். நோட் புக்கை எதை பயன்படுத்தினார்? மகா மேருமலை, பெரிய மலை, மகா மேருவையே நோட் புக்கா புத்தகமா பயன்படுத்தி, தந்தத்தையே எழுதுகோலா பயன்படுத்தி வேதவியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் ஒவ்வொரு வரியும் புரிஞ்சுண்டு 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 எழுதினார். காவியம் தயாராயிடுத்து, நமக்கும் மகாபாரதம் கிடைச்சிடுத்து. அப்படியாப்பட்ட காவியம், அவ்வளோ பெரிய காவியம் புரிஞ்சு புரிஞ்சு எழுதுறாருன்னா அவருடைய ஞானத்துக்கு சொல்ல முடியுமா அளவு? அதனால தான் அவர் போட்டிருக்காங்க ஞான கொழுந்து, ஞான கொழுந்து, ஞானத்துமே வடிவானவர், ஞானத்தின் தலைவன். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த பாடல் நம்ம பாட பாட நமக்கும் ஞானம் கிடைக்கும், நம்மளோட அறிவு விருத்தி ஆகும், மென்மேலும் வளரும். நம்ம எந்த துறையில் இருக்கிறோமோ அந்த துறைக்குரிய அறிவு நமக்கு கிடைக்கும். இந்த பாடலை முக்கியமாக சின்ன பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எல்லாரும் படிக்கட்டும். படிச்சாங்கன்னா இது நல்ல உதவியாக இருக்கும் இந்த பாடல். மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஞானத்தை வாரி வழங்கும் மகா கணபதியே போற்றி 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 போற்றி.